சுருக்கமாக இந்த காரியத்தை சொல்கிறேன். பொல்லாப்பு செய்யாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார் தாவீதை. கொலவெறியோடு தேடின சவுலை மன்னித்த தாவீது இந்த நாபால் நிந்தித்த உடனே வெகுண்டு எழுந்துட்டார். சவுலை மன்னிச்சிட்டாரு, ஆனால் தாவீதால் நாபாலை மன்னிக்க முடியல, நாபாலை மன்னிக்க முடியல. அடிக்கடி சொல்கிற ஒரு காரியம் உண்டு, மலையின் சிகரங்கள் மேலே நிற்கிறது எளிது, ஆனால் சின்ன குண்டூசி மேலே நிற்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் மலை சிகரம் மேலே ஏறி நின்றுடலாம், குண்டூசி மேலே நிற்க முடியுமா? ஸோ அதே மாதிரி தான் சவுலெல்லாம் காரியத்தெல்லாம் சவுல் தாவீது தாண்டிட்டார். ஆனால் இந்த நாபால் குண்டூசி மாதிரி இருக்கிறவன் குத்துனதும் வெகுந்து எழுந்துட்டார். அவனை போய் இன்னைக்கு ஒரு நாய் கூட அவன் வீட்டில் இருக்காது, எல்லாத்தையும் காலி பண்ணி போடுவேன்ட்டு வெகுண்டு எழுந்த போது தான் அங்கே நடந்த காரியம். இதை நாபாலின் வேலைக்காரன் அறிந்து அவனோடு கூட அபிகாயிலோடு கூட பேசுகிறார். இந்த அபிகாயில் யார் என்றால் நாபாலினுடைய மனைவி. அப்படி பேசும்போது ஆண்டவர் அங்கே காரியங்களை நடக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த தாவீது வேகமாக புறப்பட்டு வாராரு. ஆண்டவர் இவர் செய்த பொல்லாப்பை தடுத்தார் அப்படிங்கிறாரு. எப்படி தடுத்தார்? தீர்க்கதரிசி மூலம் தடுக்கலை, அல்லது ஏதாவது தூதனை அனுப்பி தடுக்கலை, ஏதாவது சத்தம் ஆண்டவர் பேசி தடுக்கலை. எப்படி தடுத்தார்னா, ஒரு ஆர்டினரி, ஒரு சாதாரண பெண்ணின் மூலமா என்ன செஞ்சார் ஆண்டவர்? தடுத்தார். அவள் யார்? மகா ரூபவதி, மிகுந்த அறிவும் அழகும் உள்ளவள். அவள் மகா புத்திசாலி என்று வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது வசனம், மூன்றாவது வசனத்துல பாருங்க.
அந்த மனுஷனுக்கு நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர்.
ஆ ம்
அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள்.
ஆ ஸோ அப்போ ஒரு பெரிய பொல்லாப்பு வந்ததை தன் வீட்டார் மேல் வர இருந்த பொல்லாப்புவை தடுத்த ஒரு பெண்மணி யாருன்னா அபிகாயில். நல்லா கவனிங்க, இப்படித்தான் நீங்களும் நானும் இருக்கணும். மனைவிமார் நல்லா கவனிங்க, வரவிருந்த பொல்லாப்புலேருந்து பாதுகாத்த மனைவி, முழு குடும்பத்தின் மேலேயும் வர இருந்த பொல்லாப்பு. ஸோ நம்ம நிமித்தம் வீட்டுக்கு பொல்லாப்பு வரக்கூடாது, மாறாக வருகிற பொல்லாப்பை தடுக்கிறவர்களாக இருக்கணும். ஆமென். ஸோ அபிகாயில் அப்படித்தான் புத்தியுள்ள ஒரு மனைவியாய், மகா புத்தியுள்ள மனைவியாய் இருந்தாள் அப்படின்னு இருக்குது, புத்திசாலியாக இருந்தாள். So woman of good understanding and of good appearance. So ஆண்டவர் இவளைத்தான் பயன்படுத்தினார். சரி, கொஞ்சம் நான் யோசித்து பார்த்தேன். இந்த அபிகாயில் தாவீதை சந்திக்க வந்ததுக்கு நாபாலை சந்தித்து என்ன செஞ்சிருக்கலாம்? பேசியிருக்கலாம். பேசி, ஏ தாவீதுக்கு போய் ஏதாவது உதவி செய்யா வர்றாயா அப்படின்ட்டு. ஆனால் அவள் என்ன செய்யலைன்னா, நாபால்கிட்ட போகாமல் தாவீதை போய் பார்க்குறா. ஏன்?
ஏன் அப்படின்னா நாபாலை குறித்து வாசிக்கிறோம், ஒருவரும் பேசக்கூடாத பேலியாளின் மகனாய் இருக்கிறார். வாசிங்க, அதுல எத்தனாவது வசனம்? அது பதினேழாவது வசனம் பாருங்க.
பதினேழு.
ஆ
இப்போதும் நீர் செய்ய வேண்டியதை கவனித்து பாரும்.
கடைசி பகுதி மட்டும். இவரோ ஒருவரும்
ஒருவரும் தம்மோடே பேசக்கூடாதபடிக்கு பேலியாளின் மகனாயிருக்கிறார் என்றான்.
ஆ நல்லா கவனிங்க. நான் ஏன் இதை சொல்றேன்? ஆண்டவர் எப்படி தடுத்தார்னா, ஒரு சாதாரண பெண்மணியை கொண்டு ஆண்டவர் தடுத்தார். ஆண்டவர் எப்போதும் பெரிய அந்த சூப்பர் நேச்சுரல் விதமெல்லாம் தடுக்க மாட்டார். சாதாரண நபர்களை கொண்டு கூட ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மோடு கூட இடைப்படுவார். ஸோ இங்கு நாபாலை குறித்து வாசிக்கிறோம், ஒருத்தர் கூட இவர்கிட்ட பேச முடியாத அளவுக்கு முரடனாய் துராகிரதனாய் இருந்தார். அப்படி நம்முடைய ஜீவியம் காணப்பட்டு விடக்கூடாது. நல்லா கவனிங்க, தேவனுடைய மிகப்பெரிய ஒரு நியாய தீர்ப்பு என்ன தெரியுமா? நான் சொல்றதை கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? மிகப்பெரிய நியாய தீர்ப்பு, நம்ம கிட்ட வந்து ஒருவர் கூட நம்ம தப்ப சொல்ல முடியலைன்னா, நான் சொல்றேன், we are under God's judgment. நம்ம தேவனுடைய நியாய தீர்ப்பு கீழே இருக்கிறோம். பிரதர், நீங்க செய்யறது தப்பு, ஆண்டன் நீ நடத்துறது தப்பு அப்படின்னு உங்களை கண்டிக்கிறதுக்கோ உங்களை சொல்றதுக்கோ ஒருவர் கூட இல்லைன்னா, you are under God's judgment. நம்ம தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு கீழே இருக்கிறோம். எப்படி ஆண்டன் சொல்ற? சவுலினுடைய வாழ்க்கையை பாருங்க. பதினைந்தாவது அதிகாரத்துக்கு மேல அவன் செய்த அத்தனை தவறுகளுக்கும் இசைவாக செயல்பட்டவர்கள் தான் அவனை சுற்றில் இருந்தாங்க. சீப்பூரார் ரெண்டு தடவை வந்து சொல்றான், தாவீது எங்களிடத்துல வந்திருக்கிறான், போய் பிடிச்சுக்கோங்க வாங்க அப்படின்ட்டு. கேகிலா பட்டணத்தார் வந்து சொல்றாங்க, தாவீது இங்குதான் மறைஞ்சிருக்கான், வந்து பிடிச்சுக்கோங்க அப்படின்ட்டு. சரி, எல்லாத்தையும் தேசத்திலிருந்து அகற்றினேயே சவுலே, இப்போ போய் நீ கேட்கிறையே, குறி சொல்றவ யாராவது இருக்காங்களான்னு பார்க்க, இது தப்பு இல்லையா, தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இல்லையா? சொல்றதுக்கு ஒருத்தர் இல்லை. அவன் சொன்ன உடனே தேடி கண்டுபிடிச்சு அவனுடைய தப்புக்கு இசைவாய் நடக்கிற சேவகர்கள் அவனோடு கூட இருந்தார்கள். What a judgment, what a great judgment. எத்தனை ஆபத்தான ஒரு காரியம். So நான் இன்னைக்கு சொல்றேன், அட்லீஸ்ட் உங்களுடைய மனைவியாவது அல்லது உங்களுடைய கணவராவது உங்க தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய அளவுக்கு, உங்களோடு கூட பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஜீவியம் காணப்படுகிறதா? காணப்படணும். ஒருவரும் பேசக்கூடாத பேலியாளின் மகன் நாபால். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் சவுலை விட்டாரா? ரெண்டு தடவை சவுல் இடை சவுலோடு தேவன் இடைப்பட்டார். The only person who opposed and who supported for David. சவுலுக்கு அவனுடைய தவறை உணர்த்தி தாவீதுக்கு சாதகமா பேசின ஒரே ஒரு நபர் தான் உண்டு. யார் தெரியுமா? யாரு? யோனத்தான்.
ரெண்டு தடவை நடந்துச்சு. ஒரு தடவை அழகா பேசி அவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சிடாதீங்கப்பான்னு சொன்னான், சரின்னு கேட்டானா. ரெண்டாவது தடவை சப்போர்ட் பண்ண யோனத்தானையே ஈட்டியை வச்சு குத்துற அளவுக்கு மாறிட்டான். கொஞ்சம் கேட்டு பாருங்க, உங்க தவறுகளை சுட்டி காண்பிக்கிறதற்கு, நீங்க செய்கிற தவறுகளை நீங்க தவறு செய்கிறீங்கன்னு சுட்டி காண்பிக்கிறதுக்கு ஆள் இருக்குதா? இருக்குதா? ஆ அப்படி சுட்டி காமிச்சா அவ்வளவுதான், அண்டன் வந்து எதிரி. ஆமா, அடுத்து பார்க்கறதே கிடையாது. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள். இங்க பேசக்கூட முடியல, ஆனா தாவீதுட்ட போய் அவ போய் பேச முடிஞ்சிச்சு. எப்படி பேசினா? புருஷன் அப்படின்னு சொன்னாலும் இந்த பாதகம்லாம் என் மேல சுமரட்டும், இது நான் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தினா, மன்றாடுனா அபிகாயில். ஸோ ஆண்டவர் யார் கொண்டும் என்ன செய்ய முடியும்னா, நம்ம வாழ்க்கையில மதியீனமா செய்ய விளைகிற காரியங்களை தடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சு சொல்றேன், ஒரு சில காரியங்கள்லாம் தவறான முடிவெடுத்து தவறான காரியங்களை செய்ய போகும்போது ஆண்டவர் தெளிவா உள்ளத்துல இடைப்பட்டதை நான் தைரியமா சொல்ல முடியும். ஒன்றில்ல ரெண்டல்ல ரெண்டு மூணு சாட்சிகளை என்னால் சொல்ல முடியும். அதனால அப்படிப்பட்ட அக்கறையுள்ள ஆண்டவராக இருக்கிறார், நம்மோடு கூட இடைப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆமென். ஸோ எனக்கு அனுபவம் இருக்குது, நாலு பிரசங்கம் பண்ணிட்டேன், இல்லை நானும் தடுமாறலாம், ஊழியம் செய்கிறேன் தடுமாறலாம். எங்கே இதை பார்க்குறோம்? சாமுவேலினுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, சாமுவேலே, நான் மனுஷன் பார்க்குறபடி நான் பார்க்க மாட்டேன். என் பார்வை வேற, மனிதர்கள் பார்வை வேற. மனுஷன் முகத்தை பார்க்க, நான் இருதயத்தை பார்க்குறேன். எப்போ சொன்னார்? சாமுவேலுடைய ஊழியத்தின் ஆரம்பத்தில் இல்லை, அவருடைய ஊழியத்தின் நல்ல மிக சிறந்த நிலைமையில இருக்கும்போது ராஜாவை அபிஷேகித்து தேசத்துக்கு வெற்றியை தந்து எல்லா காரியங்களையும் செஞ்சு தேவன் பக்கம் தேசத்தையே திருப்பி ஒரு அவரை பார்த்தாலே எல்லாரும் பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது சாமுவேலுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு, ஏய் தப்பு பண்ணிடாத, இவன்ல நான் தெரிந்து கொண்டது, எலியாபல்ல நான் தெரிந்து கொண்டவன் இன்னொருவன் இருக்கிறான். சங்க சாமுவேல் தவறி மிஸ்டேக் பண்ண போது கூட ஆண்டவர் சாமுவேலை தடுத்தார், இடைப்பட்டார். கல்யாண விஷயத்துல ஆண்டவர் தடுக்கிறாரா? நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், இயேசு நம்மோடு சபையே, இந்த உலகம் ஜோசியத்துக்கும் சாதகத்துக்கும் கொடுக்கிற பயம், முக்கியத்துவம் உள்ள இருக்கிற அநேகருக்கு கிடையாது.
Sorry to say that. உலகம் ஜாதகத்துக்கு பயப்படுற பயம், ஜோசியக்காரருக்கு பயப்படுற பயம் கையில் இருக்கிற வேதத்துக்கு இல்லை. அதனாலதான் கல்யாண விஷயத்துல அநேக தவறான முடிவுகளை எடுக்கிறோம், தவறான முடிவுகளை எடுக்கிறோம். ரட்சிக்கப்படாத புறஜாதியாரை கூட நம்ம என்ன செஞ்சிடறோம்? சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க, என்ன என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. அடுத்த சபையில திருமணம் நடக்கும்போது நீ ஞானஸ்நானம் எடுத்தாதான் கல்யாணம்னா தைரியமா நில்லுங்க, எனக்கு அந்த கல்யாணம் வேண்டான்னு. என் கூட ஆமோதிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி. சத்தமே வரமாட்டேங்குது, என்ன மாப்பிள்ளையோ கிடைக்காம போயிட போகுது. அந்த சிஎஸ்ஐல இந்த சிஎஸ்ஐல வசனத்துக்கு புறம்பான எந்த காரியத்துக்கும் உடன்படாதீர்கள். ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள வரட்டுங்கிறேன். தலையவா எடுத்துட போறாங்க, இல்ல வாழ்க்கையை கிடைக்காம போயிட போதா? சும்மா ஆமா அது இதுன்னு போய் தலையை கொடுத்து அதை செஞ்சு இதை செஞ்சு எதுக்கு இது? அந்த சபையில ஞானஸ்நானம் எடுக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும். வசனத்துக்கு நடுங்குகிற வாழ்க்கை நமக்குள்ளே உண்டாகட்டும். ஆமென். கல்யாண விஷயத்துல அப்படித்தான் ஒரு வாலிபன் முடிவெடுத்தான். ஆஹா, நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஆளு தவறான ஆள் போல அப்படின்ட்டு அவளை அவமானப்படுத்தாமல் தள்ளிவிட மனதா இருந்தான். ஆண்டவர் அவனோடு கூட தெளிவா இடைப்பட்டார். ஏய் யோசேப்பு, அவ கர்ப்பவதியா இருக்கிறது பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியா இருக்கிறாள். ஹல்லேலூயா. அவளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, சேர்த்துக்கொள். அவன் தவறு செய்ய போது, தவறு செய்ய முற்பட்ட போது ஆண்டவர் அவனோடு இடைப்பட்டு தடுத்தார். இந்த கால வேளையில ஆண்டவரோடு கூட உள்ள உறவு அப்படி இருக்குதா? ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படக்கூடிய அளவுக்கு ஊழியர்கள் தான் இல்லை, அபிகாயிலை போன்ற சாதாரண பெண்மணியை கொண்டும் நம்முடைய மதிகேட்டை உணர்த்தி தடுக்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் நம்மளை வெறுக்கிறதுனால அல்ல, அவர் நம் மீது அக்கறையுள்ளவராக இருப்பதினால். ஹல்லேலூயா. பொல்லாப்பு செய்யாதபடிக்கு க-, தடுத்த கர்த்தருக்கு இருக்கிற இடங்கள் எல்லாரும் எழும்பி நிற்போமா?